வணக்கம், நான் தேவா. அசம்ஷனை பற்றி சொல்லணும் அப்படின்னா, வாழ்க்கையில் மிகப்பெரிய விஷயங்களை உருவாக்குறதுல இந்த அசம்ஷன் ஒரு பெரிய பலமாகவும் இருக்குது, பலவீனமாகவும் இருக்குன்னு சொல்லலாம். அசம்ஷன்னா என்ன? ஒரு யூகம் பண்ணுறது. நாளைக்கு இந்த விஷயங்கள் இப்படி நடக்கலாம், இல்லை நாம் செய்யக்கூடிய இந்த விஷயங்கள் இந்த மாதிரி போகலாம், இன்றைக்கி நாம் எடுத்த முடிவு நாளைக்கு இந்த மாதிரி விளைவுகளை உருவாக்கலாம் அப்படின்னு நாம் ஒரு யூகத்தை உருவாக்கி அதன்படி நாம் செயல்களை செய்கிறது. இந்த யூகங்கள் ஒரு நேரம் நமக்கு ஒரு அளப்பரிய பலத்தையும் கொடுக்கும். பல நேரங்களில் நம்மளை போட்டு அழுத்தி நம்ம வாழ்க்கையில் எதுவுமே இனிமேல் நடக்காதுங்கிற மாதிரி ஒரு எதிர்மறையான விஷயத்தையும் உருவாக்கிடும். அதனாலேயே நாம் எதிர்காலத்தில் என்ன நடக்கும், அது எப்படி நடக்கும் அப்படின்னு யூகிக்கிற விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நாம் நேர்மறையான விஷயங்களை யூகம் பண்ணால் அது ஒன்றும் பரவாயில்லை, ஆனால் அதில் கூட நம்ம ஒரு சில கவனங்களை வச்சுக்கிறது நல்லது. அதே மாதிரி எதிர்மறையான விஷயங்களை நம்ம யூகிக்கும் போது நாம் ஏன் அதை யூகிக்கிறோன்னு கொஞ்சம் பார்க்கணும். ஏன்னா கடந்த காலத்தில் ஏற்பட்ட கசப்பான விஷயங்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து எதிர்காலத்தில் இது இப்படி தான் நடக்கும்னு ஒரு மாதிரியான விஷயங்களை உருவாக்கிடும். உதாரணத்துக்கு போன மாதம் உங்களுடைய வாழ்வாதாரம் சரியில்லை, கமிட்மெண்ட் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் செயல்படுத்தி நிறைவடைகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டிருந்தீங்க அப்படின்னா உங்கள் மனசு ஆட்டோமேட்டிக்காக அடுத்த மாதமும் இந்த கஷ்டம் இருக்கும், இந்த கஷ்டம் இல்லாமல் செய்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சில முயற்சிகளை எடுக்க தொடங்கும். முதல்ல சிந்திக்கும், அதுக்கப்புறம் சுற்றி இருக்கிற வாய்ப்புகள் விஷயங்கள்ல ஏதாவது இருக்கான்னு பார்த்து தொடர்ந்து அதோட போராடும். அப்போ இந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னா, கடந்த காலத்தில் நடந்த விஷயம் எதிர்காலத்திலையும் அப்படியே தான் நடக்கும்னு நம்மள அறியாமல் நாம் நம்புகிறோம். அதுக்கு காரணம் இந்த யூகம். இந்த யூகம் ஒருவேளை கடந்த காலத்தில் இது நடந்தது, நடந்து முடிஞ்சிருச்சு, ஆனால் எதிர்காலத்தில் அப்படி நடக்க வேண்டிய அவசியம் கிடையாது, நாம் இந்த மாதம் இந்த தேவைகள் எல்லாம் பூர்த்தி பண்ணது போக நம்மளால் நிறைய சேமிக்க முடியும், நிறைய முதலீடு செய்ய முடியும், நம்ம இன்னும் நமக்கு தேவையான விஷயங்களை இன்னும் அளப்பரியதாக வாங்கிக்க முடியும்னு யோசிக்க முடிஞ்சா, அந்த மாதிரி நம்மளால் யூகம் பண்ண முடிஞ்சா, நம்ம எதிர்பார்க்கிற விஷயங்கள் மாறும்போது நமக்கான நடக்கிற விளைவுகள்லையும் நம்ம ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தலாம். ஆனால் இந்த விஷயம் புரியாமல் நம்ம கடந்த காலத்தை அப்படியே ஜெராக்ஸ் எடுத்து எதிர்காலத்துக்கு கடத்துறோம். இந்த கனெக்டிவிட்டி தான் நம்ம வாழ்க்கை மாறாமல் இருக்கிறதுக்கு காரணம். அப்போது இந்த அசம்ஷன்கிறது நமக்கு தெளிவாக புரியணும். அதில் நாம் கூடுதலாக கவனம் செலுத்தணும். இதை பற்றி இன்னும் ஆழமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இதை பற்றின ஒரு ஃபுல் வீடியோ இருக்குது. அதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். நன்றி.